அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது அரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா, தலால் கரை எப்பவுமே ஓதிட்டு தான் நம்ம துவங்குவோம். இன்ஷா அல்லாஹ் சொல்லி கொடுத்த மாதிரி உங்கள் வீட்டுகளையும் ஓதுங்க. அவர்கள் ஷைத்தானி பிஸ்மில்லாஹிர் அஸ்மால் ஹுஸ்னா. இப்போ இன்றைக்கி என்ன படிக்கிறோம்னா, ரசூல அல்லாஹ்வுடைய திருநாமத்தை படிக்க போகிறோம். இதில் இருக்குது, நான் படித்த மாதிரி உங்கள் ரொம்ப பேருக்கு சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி இதன் மூலியமாக சொல்கிறேன். அவுதுல்லா ஷைத்தானி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவனே அல்லாஹ், அவனல்லாத எப்பொருளும் வணக்கத்திற்கு தகுதி இல்லை. அர் ரஹ்மான் ஜல்ல ஜலாலஹு, இதில் போட்டிருக்க அரபுல உங்களுக்கு தெரியாது, நான் இன்னைக்கு சொல்லிட்டேன். ஜல்ல ஜலாலகுன்னு ஒவ்வொரு பேர் சொல்லும்போது சொல்லணும். அர் ரஹ்மான் ஜல்ல ஜலாலஹு, இதோடைய அர்த்தம் அருள் மிக்கவன் அப்படின்னு அர்த்தம். அர் ரஹ்மான் அர் ரஹீமு ஜல்ல ஜலாலகு அன்பி மிக்கவன். அல் மலிக்கு ஜல்ல ஜலாலகு பேரரசன். அல் குத்தூசு ஜல்ல ஜலாலகு பரிசுத்தமானவன். நீங்கள் ஓதும்போது இப்படி தான் ஓதணும். அஸ்ஸலாமு ஜல்ல ஜலாலகு குறையற்றவன். அல் மோமினு ஜல்ல ஜலாலகு அபயம் அளிப்பவன். அல் முகை முகைமினு, முதல்ல மோமினு, இப்போ அல் மோமினு முகைமினு. முதல்ல மோமினு, அடுத்தது முகைமினு ஜல்ல ஜலாலகு கண்காணிப்பவன். அல் அசீஸு ஜல்ல ஜலாலகு மிகைப்பவன். அஜ்ஜா ஜப்பாரு ஜல்ல ஜலாலகு அதிகாரமிக்கவன். முத்த கபீரு ஜல்ல ஜலாலகு பெருமை கொள்பவன். ஹாலிக்கு ஜல்ல ஜலாலகு படைப்பவன். பாரிவு ஜல்ல ஜலாலகு உண்டாக்குபவன். முசவ்விரு ஜல்ல ஜலாலகு உரு கொடுப்பவன். உருனா உருவமாக்குறது. ஹொஃபாரு ஜல்ல ஜலாலகு மிக மன்னிப்பவன். கஹாரு அடக்கி ஆள்பவன். வஹாபு கொடையாளன். ரஜாக்கு ஜல்ல ஜலாலகு உணவளிப்பவன். ஃபத்தாகு ஜல்ல ஜலாலகு வெற்றி அளிப்பவன். அலிமு ஜல்ல ஜலாலகு பேரறிவாளன். காபி லு காபி லு லாது வந்து லு அப்படி சொல்லணும். ஜல்ல ஜலாலகு கைப்பற்றுபவன். பாசித்து ஜல்ல ஜலாலகு விரிவாக்குபவன். ஹாபி லு ஹாஃபிலு காரி சொல்லி லு லு லா லாது சொல்லணும். தாழ்த்துபவன். ராஃபிவு உயர் உயர்வளிப்பவன். மு இஸ்ஸு ஜல்ல ஜலாலகு கண்ணி கண்ணியம் அளிப்பவன். மு ஜில்லு ஜல்ல ஜலாலகு இழிவாக்குபவன். சமீவு ஜல்ல ஜலாலகு கேட்பவன். பசீரு பார்ப்பவன். ஹக்கமு தீர்ப்பளிப்பவன். அதுலு ஜல்ல ஜலாலகு நீதமானவன். லத்தீபு இரக்கமிக்கவன். ஹபி ஹபீரு மிக அறிபவன். ஹலீமு ச சகிப்பு மிக்கவன். அலீமு ஜல்ல ஜலாலகு மகத்துவம் மிக்கவன். ஹொஃபாரு ஜல்ல ஜலாலுகு மன்னிப்பு மிக்கவன். ஷக்கூரு ஜல்ல ஜலாலுகு நன்றிக்குரியவன். அலியு ஜல்ல ஜலாலுகு உயர்வு மிக்கவன். இப்போ நான் ஏதாவது ஜல்ல ஜலால் சொ உங்களை வாத்தும்போது சொல்லாமல் விட்டுருந்தேன்னா நீங்கள் சொல்லாமல் வந்துடாதீங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் என்ன செய்யணும்? ஜல்ல ஜலாலுகு சொல்லணும். சரி, இன்ஷா அல்லாஹ். அப்புறம் என்ன செய்வோம்? நம்ம ரசூலுல்லாவுடைய கவிதையை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எழுதி வைங்க, உங்களுக்கு நன்மை அல்லாஹ் தப்பான். இந்த பாருங்கள், நோட்டு பூரா எழுதி வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் தான் எழுதிக்கணும். நான் என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு நீங்கள் தான் எழுதணும். சரி. மகத்து மக்கத்து காபாவில் முதல் குழந்தையாம் ஹஜரத் பாபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்தார்கள். மக்கத்தில் மக்காவில் யார் பிறந்தா? முத முதல்ல அந்த குழந்தைன யார்? ஹஜரத் அலி ரலியல்லாஹு ரசூலுல்லாவுடைய மருமகன், பாத்திமா அம்மாவுக்கு கணவர். பிறந்தார். பிறந்தால் நம் உத்தம நபி கையில் வாங்கியதும் குழந்தை என்ன செய்தான்? உசும்பியதான். குழந்தை பிறந்துட்டு மூச்சு மூச்சு இல்லாமல் இருந்துச்சான். ஆனால் ரசூல் என்ன செஞ்சாங்கன்னா வாங்கி கையில் வாங்கினதும் அது என்ன செஞ்சான்? அது துள்ள ஆரம்பிச்சான். அதனால் உசும்பியது என்று வரலாறு கூறுகிறது. அதனால் எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி அழகுமுத்தை எங்கள் ஹபீபே சாந்த எங்கள் சாந்த நபியே எங்கள் சத்திய நபியே எங்கள் தாகா நபியே எங்கள் கண்மி கண்மணியாம் ரசூல கண்மணியாம் யா ரசூலுல்லா. ஆமீன். இன்று வரை ரெண்டாவது இன்று வரை மக்காவின் மேல் பறக்கும் ஏரோப்ளான் ஆகட்டும் வேறு எதுவாக இருக்கட்டும் மக்காவின் ஊடே பறக்காதான். ஏன் பறக்காதான்? அது என்னமோ ஒரு புவியீர்ப்பு சக்தி இருக்கான், அதனால பறக்காதான். சரி, மக்கா சுற்றி தான் பறக்குமா. அப்பேற்பட்ட உத்தம நபியின் புகழ் பேசும் நிகழ் நிகழ்குரிய எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் அழகுமுத்தே எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபியே எங்கள் சாந்த நபியே எங்கள் சத்திய நபியே எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லா. அப்புறம் மூணாவது, பத்ர் போரில் நம் கண்மணியாம் அழகு மலரான அவர்களின் சிரத்தை பூமியில் வைத்து யா ஹையூ யா ஹையும் பீர் அகமத்திக்கு அத்த இது. நான் சொல்லி தந்திருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் ஓதுங்கன்ட்டு. யா ஹையூ கையும் ஃபீ ரஹமத்திக்க அத்தா இது. யா ஹையூ கையும் ஃபீ ரஹமத்திக்க அத்த இதுனா என்னது? உன்னுடைய பேரர் பேர் அருள் மீது நான் என்ன செய்கிறேன்? நம்பி நம்பி நம்பிக்கை வைக்கிறேன்னு அர்த்தம். யா ஹையூ கையும் ஃபீ ரஹமத்திக்கு அத்த இதுன்னு அர்த்தம் என்ன? உன் பேர் அருள் மீது நான் நம்பிக்கை வைக்கிறேன். நல்லா என்ன ரசூலா என்ன செஞ்சாங்களாம்? சஜதாவில் நெத்தியை வச்சு அல்லா வந்து துதிச்சா அதை கேட்டாங்களாம் என்று அவர்கள் க அவர்கள் கஸ்தூரி மனம் கமழும் திருவாயால் கேட்டு படைத்தவனுடன் வெற்றியை பெற்று தந்த எங்கள் மனம் கமர்ந்த அழகுமுத்தே எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் ஹபீபே எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மணியாம் முகமது ரசூல கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னு என்ன?
அந்த பதர் போர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது அல்லா ரப்சலா என்ன செஞ்சாங்களா, அல்லாட்ட இந்த வார்த்தையை சொல்லி துவா செஞ்சு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். நம்மளும் என்ன செய்யணும், அந்த வார்த்தையை சொல்லணும். படைத்தவன் எப்படி வெற்றியை தந்தான் தெரியுமா? நம் கண்மணியாம் உத்த நபிக்கு தன் மலக்குமார்களை அனுப்பி அந்த மலக்குடைய தலை ம மலக்குகளை அனுப்பி வெற்றியை கொடுத்தான். அந்த மலக்குடைய தலைப்பாய்கள் ஒளியானதால் அதனால் என்ன செஞ்சாங்களாம், அது மின்னும் காட்சியை நம் கண்மணியாம் ஹபீபாகிய உத்தம நபி தன் கண்களால் கண்டார்கள். அப்பேற்பட்ட மனம் வந்த எங்கள் அழகுமுத்த எங்கள் தாகா நபி, எங்கள் ஹபீபே, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்த சத்திய நபி, எங்கள் கண்மணியாம் யார் ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பதர் போர் போரில் அல்லாஹ் என்ன செஞ்சானா, மலக்குமார் அனுப்பி என்ன செஞ்சானா, அவங்களுக்கு ரசூலாக்கு நமக்கு வெற்றியை கொடுத்தானா. அப்போ அது எப்படி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா, மலக்குமாருடைய தொப்பி வந்து எல்லாருமே தொப்பி அணிஞ்சு தான் இருப்பாங்க நம்ம நம்ம சஹாபாக்கெல்லாம். அது மாதிரியே மலக்குமார் அனுப்புனானா. அந்த அந்த தொப்பி நல்லா ஒளியாக, ஒளினா விளக்கு மாதிரி வெளிச்சம். அப்படி இருந்தனால தான் எல்லாம் ரசூலா என்ன செஞ்சாங்க, கண்டுபிடிச்சாங்களாம், அல்லாவுடைய மலக்குகள் நமக்காண்டி போருக்கு வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்களாம். அப்போ அவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான், நம்ம நபிக்கு கொடுத்தான். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், அதை கவிதையாக பேசுகிறோம், படிக்கிறோம். அதனால் நீங்களும் எழுதி வைங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, இதெல்லாம் நான் சொன்னேன்ல, ரொம்ப நாளாக எழுதி வச்சது எல்லாம் வேறு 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 என் மனசில் ஒதுக்கி வச்சு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுமேனு நான் இதை படிக்கிறேன், நல்லா கவனிங்க. சரி, தமயம் செய்கிறது முதல்ல சொல்லி கொடுத்துருக்கேன். அது எப்படி செய்யணும்னா, சுத்தமான ஆற்று மணல் எங்கே கிடைக்கும்னா, பாத்திர கடையில் இந்த மண் கல்லெல்லாம் விற்கிறாங்கல்ல, அந்த கடையில் விற்கும். ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தா கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து கேரி பேக்லேயோ சட்டியிலையோ பொட்டியிலையோ வச்சு அதை தொட்டு அதை தமையம் செய்ய சொல்லி கொடுத்துருக்கேன். அதை மாதிரி செஞ்சுக்குங்க. அப்புறம் சுண்ணாம்பு சோறு இருந்தால் சோறை தொட்டு செய்யலாம். அப்புறம் அதுவும் ஒன்றுக்கும் வழி இல்லைன்னா சுத்தமான துணியை துவைச்சி அதில் தொட்டு நம்ம என்ன செய்யலாம், உள்ளங்கை தட்டி தமையம் செய்யலாம். உங்களுக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கேன். ஆமாம். அப்புறம் என் நம்பர் கேட்பீங்க, ஒம்பது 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 மூணு ஒம்பது போடுங்க, நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. சரி, நமக்கு ஒரு விஷயம், அது எந்த விஷயம் என்பது நம்ம மனதுக்கு தெரியும். ஒரு தலைவலி சரியானாலும், வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடந்தாலும், கரண்டு போயிட்டு திரும்பி வந்தாலும், நாம் தொழுதாலும், திக்கிர் செய்தாலும், சலவாத்து ஓதினாலும், நமக்கு ஒரு நல்ல காரியம் நடந்தாலும், ஒரு பொருள் கிடைத்தாலும், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். நமக்கு என்னென்ன காரியம் நட ரொம்ப வேணாம். நம்ம குரான் ஓதம் கூட ஒரு பிழை வந்துடும், பிழையாக ஓதுவோம். அப்புறம் கவனிப்போம், ஆகா நம்ம தப்பாக ஓதிருக்கோமேன்னு சொல்லி என்ன செய்வோம், நம்ம பார்ப்போம். அப்போ கூட அல்ஹம்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம எத்தனை தடவை தப்பாக ஓதுறோமோ அப்போல்லாம் என்ன செய்யணும், எல்லாம் திருத்தி கொடுப்பான், மலக்க வச்சு திருத்துவானா. அப்போ நம்ம என்ன செய்யணும், அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்க்கேன்னு அர்த்தம். அப்போது சரி, செய்தாலும் இந்த உதவியை செய்த வைத்தாயே உனக்கு எல்லா பற்றியா, இந்த உதவி செய்ய வச்சு அல்லாவே எல்லாரும் உனக்கு எல்லா புகழும் அல்லாவுக்கே சொல்லணும். நம்ம வீட்டில் யார் யாருக்கு என்ன நடக்குதோ அவங்கவுங்க சொல்லிக்கிறங்க. சரி, அதே போல் நாம் தூங்கும்போது உளி செய்யாமல் தூங்கக்கூடாதான். உளி செஞ்சுட்டு தூங்கினோம்னா தான் நம்ம நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இது எதுக்கு இப்போ சொன்னோம்னா ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரூஹு வந்து என்ன செய்வான், அல்லாவுடைய அரசுக்கு போய் சுற்றுவான். நம்ம உளி செய்யாமல் படுத்தோம்னா அரசுக்கு போய் சுற்ற முடியாதான், போக முடியாதான் பக்கத்துலேயே. ஒதுவோடு இருந்தால் தான் அந்த நம்ம ரூஹு போய் சுற்றுவான். ஆனால் இப்போ என்ன கேள்விப்பட்டேன்னா, ஒரு மலக்கே நமக்கு அல்லாஹ் அனுப்பி வைப்பான். நம்ம தூங்கி முழிக்கிற தட்டிக்கு அந்த மலக்கு என்ன செய்வாங்களாம், நமக்காண்டி தரமாட்டில் காவலுக்கு இருப்பாங்களாம், சைத்தானுடைய எந்த சேட்டையும் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால என்ன செய்யுங்க, தூ தூங்க தூ தூங்குறதுக்கு முந்தி உதவி செய்யுங்க. யாருக்கும் உதவி செய்ய ச கஷ்டமாக இருந்தால் அது அதனால் ஏதாவது தீங்கு வர்றதா இருந்தால் சளி தாசம், ஒரு ஜுரம், அது மாதிரி என்ன மாதிரி வரும் சிலருக்கு சைத்தான் அப்படி உண்டாக்குவான். அப்போ தமையும் செஞ்சுக்கிறேங்க. உதவி செஞ்சவங்க மூஞ்சி கையெல்லாம் நல்லா துணி வச்சு தொடச்சிக்குங்க. சரி, ம் அப்புறம் நம்ம தூங்குறதுக்கு வந்து என்ன செய்யணும், அல்லாஹ் கொடுத்த நியமத்து நியமத்துகளுக்கு அல்ஹம்து சொல்லணும். நியமத்துனா என்ன, இப்போ இந்த கரண்டி விளக்கெரியுது, அந்த விளக்கெரியுது யாராத அல்லாஹால். அந்த மாதிரி நம்ம சொல்லணும், அல்லாஹ் இந்த மாதிரிலாம் எனக்கு எல்லா நியமத்தையும் கொடுத்த, எனக்கு த உனக்கு த நன்றி சொல்லக்கூட தகுதி இல்லை, ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பத்து தடவையாவது சொல்லணும், பதினோரு தடவையாவது சொல்லணும். சொல்லிட்டு என்ன சொல்லணும், யா அல்லாஹ் உன்னை புகழக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, உன்னுடைய அரசுல அளவுக்கு நீ புகழ்ந்துக்க. என்ன செய்யணும், உனக்கு புகழக்கூடிய தகுதி எனக்கு இல்லை, உன்னுடைய அரசுல அளவுக்கு நீ உன்னை புகழ்ந்துக்கல்லாம் நம்ம சொல்லணும். சரி, ம் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக சொல்ல சொல்லித்தான் தூங்கணும். சரி, விரலில் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓதாமல் ஒரு நாளும் தூங்கிடாதீங்க. அதையும் சொல்லி தந்திருக்கேன். விரலில் தான் ஓதணும் தூங்கும் போது. ஏன்னா எனக்கு வந்து என்னென்னமோ ஓதுறவனா அதை சில நேரம் மறக்க வச்சிருவான் சைத்தான். ஆனால் அல்லாஹ் என்ன செய்கிறான், எப்படி எனக்கு ஞாபகம் கொடுத்துட்றான். அப்போ என்ன அர்த்தம், நம்ம வந்து வளமையாக செஞ்சோம்னா அல்லாவுடைய மலக்கு நமக்கு உதவி செய்வாங்க. இது எதுக்குன்னா நம்மளை எப்போ எப்போன்னு தப்பு குற்றவாளியில் பாவ கணக்கில் எழுத சைத்தான் ரெடியாக இருப்பானா. அப்போ தான் அல்லாவும் அல்லாவுடைய மலக்கும் சைத்தான் பேசுவாங்களாம். அப்போ என்னென்னலாம் எழுதிக்க சொல்லும் தான் ரச மலக்குமார் சொல்லுவாங்களா, இல்லை அந்த பொண்ணு சுபான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதிடுச்சு, அதனால நீ எழுத முடியாதுன்னு சொல்லுவாங்களாம். அதனால் நீங்கள் அதையும் மறந்துடாதீங்க. சரி, பிறகு ஒரு விஷயம், ஒருவருக்கு ஒரு தப்பு செய்தாலும் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக வாழுங்கள். மனிதன் சொல்வானா, இப்போ என்ன அப்படின்னா, ஒரு சிலர் ஏதாவது தப்பு செஞ்சிருவாங்க, நம்மளை ஏதாவது மனம் கொன்ற மாதிரி பேசிடுவாங்க, நம்ம மனசுக்கு பிடிக்காததை செஞ்சிருவாங்க. அப்போ நம்ம மனசு என்ன செய்யும், ரொம்ப வேதனைப்படும்.
எனக்கெல்லாம் யாராவது என்னமா செஞ்சுட்டு அதே மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாதான் அந்த நினைவு வராது. என்ன தான் நான் அல்லாஹ் வணங்கினாலும் சைத்தான் அன்னட்டே, அதான் சொன்னேன், அல்லா எல்லாத்துலேயும் சைத்தான் இருக்கான். அதனால் அதை முற்றுப்புள்ளி வச்சிட்டோம்னா அந்த நினைவு வராது. அதனால் யாரும் என்ன செஞ்சாலும் என்ன செய்யணும், விட்டு கொடுத்துடணும். சரி, அது என்ன சொல்லுவான் நான் மனுஷன், நான் முப்பது கிலோ கறியை செமிச்சாலும் செமிப்பேன், என் தங்கச்சி அண்ணன் அண்ணன் தம்பி எல்லாம் பேசுகிறத நான் செமிக்க மாட்டேன்னு சொல்லுவானான். அப்போ என்ன எல்லாம் சொல்கிறான், இந்த ரத்த பந்தத்தை நம்ம பகைத்து வாழ்ந்தால் அல்லா அல்லாவோட சண்டைக்கு, நம்ம ரத்த பந்தம்னா நம்ம ரத்தம் எங்கெங்கெல்லாம் இருக்குது, எங்கெங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ நம்ம புருஷனோட வாழ்கிறோம், புருஷன் புருஷன் வழியெல்லாம் நமக்கு சொந்தம், நம்ம தாய் வழியெல்லாம் நமக்கு சொந்தம், நம்ம அக்கா தங்கச்சி வழியெல்லாம் நமக்கு சொந்தம். அதனால் அவங்கள்ட்டலாம் சண்டை போட்டால் என்ன சொல்கிறான் அல்லா, நம்ம ரசக்கையும் குறைச்சிருவான், அப்புறம் வந்து நம்ம வ வணங்குற வணக்கத்தை ஏற்றுக்கிற மாட்டான், நோன்பு வச்சா ஏற்றுக்கிற மாட்டான், சதக்கா செஞ்சால் ஏற்றுக்கிற மாட்டான், எல்லாமே ஏற்றுக்கிற மாட்டான். அப்போ என்ன சொல்லுவான், நான் வணக்க மாட்டேன், இவங்களுடைய சண்டை போட்டவங்களுடைய இபாதத்துக்கிற வணக்கங்களை எடுத்து தனியாக வச்சுருங்க, அவங்க எப்போ சேர்றாங்களோ அப்போ வரைக்கும் அவங்களுக்கு நன்மை எழுதாதுன்னு சொல்லிடுவான் நல்லா. புரிஞ்சுக்குங்க. ம் இன்னும் ஒரு விஷயம், கரண்டு ரசூலாவுடைய உம்மத்துக்கு தான் எல்லாம் செஞ்சான், கரண்டு கொடுத்தான். ஆனால் நான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கரண்டை ரொம்ப பேர் என்ன செய்கிறது, ரொம்ப பொடுபோக்காகவும் ஈஸியாகவும் நினைக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம், இதை வந்து ரசூலாவுடைய உம்மத்துக்கு தான் கொடுத்தான். எத்தனையோ படத்துலேயே எப்போவோ பார்த்துருக்கோம், நாம் நாங்களாம் பார்த்துருக்கேன். இந்த ஒரு மாதிரி சாம்பரை மாதிரி வீசுவாங்க ராஜாக்களுக்கு அந்த காலத்தில். அதுக்கு ஒரு ஆள் போட்டு சம்பளம் போட்டு வைப்பாங்க. அப்படிலாம் நமக்கு முடியுமா? விடிய விடிய நமக்கு யார் நின்றுக்கிட்டு வீசுவா? அப்போ ரசூலாவுடைய உம்மத்தருக்கு தான் என்ன செஞ்சுருக்கான் அல்ல, அந்த கரண்டெல்லாம் கொடுத்துருக்கான். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், அதை கவனிக்க மாட்டோம், பொடுபோக்காக விட்டுருப்போம். அது சிலர் வீட்டில் பார்த்தோம்னா விளக்கு தன்னால் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், ஃபேன் தன்னால் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் என்ன செய்ய மாட்டோம், கண்டுக்கிற மாட்டோம், நம்ம பிள்ளைகளை சொல்லவும் மாட்டோம். ஆனால் கரண்ட் பில்லு ஏறிட்டு என்ன செய்வோம், ஐயோ பையான்னு கத்துவோம். கத்தி அப்போ தான் என்ன செய்வோம், கவனிப்போம். ஆஹா ரொம்ப கரண்ட் இவ்வளோ வரிச்சு, அதனால அமர்த்துங்க வைங்கன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செய்யணும், பெண்கள் வந்து க கவனமாக இருக்கணும். இன்னொன்று எல்லாம் என்ன சொல்கிறான், நீங்கள் கரண்டை வீணாக்குனா மற்றவங்க கரண்டை திருடுறோமா. அதை நான் என்னைக்கு காதில் வாங்கினேன்னா இன்னைக்கு வரைக்கும் நான் கவனமாக இருக்கேன். எங்கள் வீட்டில் நடக்கும், விளக்கு அது சத்தத்தில் இந்த மாதிரி எதுன்னு கத்துவேன், ஃப்ரெண்ட் ஃபேன் அமுத்துங்க ஃபேன் அமுத்துங்கன்னு கத்துவேன். என் மேலே கோவப்படுவாங்க. கோவப்பட்டால் பரவாயில்ல, அல்லாக்காண்டியும் பயப்படுவேன், துனியாக்காண்டியும் பயப்படுவேன். துனியாவோட காற்று போகுதுல, அதனால ரெண்டுக்கும் நான் பயந்து என்ன செய்வேன், செய்வேன். அந்த மாதிரி நீங்களும் செய்யுங்கன்னு சொல்லலாம். ம் அதனால் சொன்னல, வீணால் எரிச்சின்னா மற்றவங்க கரண்டை திருடுறோம், நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த முடிக்காண்டு கரண்ட் இருந்தால் எத்தனையோ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உதவும். அதெல்லாம் யோசி யோசனை பண்ணி செய்யுங்க. ஆமாம், அதே போல் தான் தண்ணி. ஆமாம், நம்ம தண்ணி என்ன செய்வோம், நம்ம கவனம் கவனிக்க மாட்டோம். ஒரு சின்ன கை கழுவுனா கூட என்ன செய்வோம், பைப்பு ஹான்னு திறந்துருவோம், அது தட தடன்னு கொட்டும். ஆனால் என்ன செய்வோம், அதை நம்ம கவ நினச்சி கூட பார்க்க மாட்டோம், அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும்.
அதனால் என்ன செய்யக்கூடாது? அல்லாவுடைய ரஹமத்து அது. தண்ணி வந்து அல்லாவுடைய ரஹமத்து. அப்படி வீணாக்குனா மையங்கழுவ கூட நமக்கு தண்ணி கிடைக்காதுன்னு அல்லாஹ் சொல்லுவான். அதனால் எப்போவுமே பைப்பு வந்து மெதுவாக திறந்து கழுவுங்க, தேவையானது திறந்து கழுவு. அதே நேரம் தட தடன்னு கொட்டுறதுக்கு உள்ள ஜக்கில் பிடிச்சி வச்சு கை காலை கழுவலாம். பைப்பில் கழுவுனா என்ன செய்யும்? வீணாக போகும் தண்ணி. அதனால் புரிஞ்சுக்குங்க. ம் அப்புறம் பாத்திரம் தேய்க்கிறேன், துணி துவைக்கிறேன்னு என்ன செய்வாங்க பொம்பளைங்க? ரொம்ப தண்ணி வீணாக்குவாங்க. ம் ஆமாம். ஒரு ஊரில் என்ன ஆச்சான், ஆறு வருடம் தண்ணி இல்லாமல் போச்சான். போச்சா என்னாச்சான், ஆறு வருடம் அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் என்ன செஞ்சிட்டான், தண்ணி இல்லாமல் ஆக்கிட்டான். அப்போ என்ன அர்த்தம்? அவங்களும் நம்மளை மாதிரி மனுஷன் தானே, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்களோ? நம்ம தப்பே ரொம்ப இருக்குது, நம்ம அவங்க என்ன தப்பு செஞ்சால் நம்ம போய் ஆராய்ச்சி பண்ண முடியாது. ஆறு வருஷம் தண்ணி இல்லைன்னா என்ன ஆகும்? எல்லாம் மழையே விடலைன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. குண்டி கழுவாமல் இருந்தால் எப்படி நாரும்? அது மாதிரி பிடிச்சுங்க. நான் அன்னைக்கு கூட யோசனை பண்ணேன், நமக்கு அல்லா துனியாவில் கொடுத்த எல்லா பொருளிலையும் தண்ணி தான் ரொம்ப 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 மகத்துவமானது. மூச்சு இல்லைன்னா கூட மூச்சு திணறி கட்டில் படுத்துக்கலாம், உட்காந்துக்கலாம். தண்ணி இல்லைன்னா குண்டி கழுவ முடியாது. ஏன்னா மனிதனுக்கு அது ரொம்ப அவசியம். அதனால் புரிஞ்சுக்குங்க. பொம்பளைங்க வந்து சலப்பு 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 சலப்புன்னு தண்ணி என்ன செய்வாங்க, பை பைப்பை திறந்துட்டு தான் கழுவாளுங்க. நான் பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாலாம் அப்படி செய்யவே செய்யாது. ரெண்டு சட்டியில் தண்ணி பிடிச்சி வச்சு ஒரு சட்டில் முதல்ல கழுவும், ரெண்டாவது சட்டியில் ரெண்டாவது கழுவும். அப்படி தான் நாங்களாம் வளர்ந்தோம், அப்படி தான் நாங்கள்லாம் பழகணும். அது மாதிரி நீங்கள் பெண்கள் என்ன செய்யுங்க, உங்கள் கையில் செய்கிறத நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் இதெல்லாம் எழுதி ரொம்ப நாள் மாதம் கணக்காக எழுதி வச்சது, ரொம்ப ஆறு மாதம் கூட இருக்கும் எழுதி வச்சதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு நீங்கள் சொல்லிட்டேன். இதெல்லாம் பெண்களுக்குள்ள விஷயம், அதனால் புரிஞ்சு நடத்துங்க. அதே மாதிரி உங்கள் பிள்ளைகளையும் இந்த மாதிரி செய்யாதம்மா, அந்த மாதிரி செய்யாத, இந்த மாதிரி அல்லா அடிப்பானா, அல்லா நாங்களாம் எங்கள் பிள்ளைகளை அப்படி தான் வளர்த்தோம். அல்லா அடிப்பான், அல்லா அடிப்பான், அல்லா அடிப்பான் தான் சொல்லி பயமுறுத்துவோம். அதனால் இந்த சோறு செஞ்சினா கூட புறக்கி தின்னுங்க, அது புழுவாக்கி நம்மளை புறக்கி திங்க வைப்பான்னு சொல்லி தான் அல்லா அடிப்பான் அல்லா அடிப்பான் தான் நாங்கள்லாம் புள்ள வளர்த்தோம். அதனால் நீங்களும் அந்த பிள்ளைங்களுக்கு நல்லா புத்தி சொல்லி நல்லா வளங்க. சரி இன்ஷா அல்லாஹ். சரி, வேறு என்ன சொல்ல போகிறோம்? காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் இன்னும் அங்கே ஒன்றுமே நடக்கலை, அதே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மக்கள் எல்லாம் மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால் நம்ம எல்லாம் சுகமாக இருக்கோம்ட்டு அவங்கள மறந்துடாதீங்க. தொழுகிறவங்க தொழுகாதவங்க தொழுகாதவங்களாம் யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? எல்லாருமே அல்லாஹ் துவா செய்யுங்க. தூங்கும் போதாவது துவா செய்யுங்க. அவங்களுக்காண்டி நமக்காண்டி துவா செய்யுங்க. உலக முஸ்லீமுக்காண்டி துவா செய்யுங்க. மூணு சனா ஆண் பெண்ணுக்காண்டி துவா செய்யுங்க. மூணு சனா கபராளிக்காண்டி துவா செய்யுங்க. அவன் சொன்னேன்ல, தாய் தப்பனுக்காண்டி திங்கக்கிழமை ரெண்டு காத்து யாருமே தொழுகாமல் இருக்காதீங்க. அவங்க பாவம் போல் உட்காந்துருப்பாங்களாம், நம்ம மக்கள் எதுவுமே அனுப்பலைன்னு. அதனால் புரிஞ்சுக்குங்க. சரி, நம்ம எல்லாருக்கும் எல்லாம் நல்ல ஹிதாயத்து தரட்டும். நான் எல்லாருக்காண்டி துவா செய்கிறேன், நீங்கள் எனக்காண்டி துவா செய்யுங்க. வாயில தாபானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகஃபிரத்துக்கு ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு ஆமீன்.